ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் கரண்ட்டில் இருக்க டாப் 5 VPN பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நான் ஏற்கனவே வந்து VPN பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிற VPNலாம் நான் பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்தேன். அதில் எனக்கு பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அண்ட் UI base பண்ணி தான் இந்த 5 VPNs நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் என் வரை பாருங்க. அப்புறம் தான் உங்களுக்கு எந்த VPN வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃபிஃப்த்தாக நான் சொல்ல போகிற VPN பார்த்தீங்கன்னா Proton VPN. உங்களோட ப்ளே ஸ்டோர் போயிட்டு Proton VPN try பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப் வரும். இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.3, 50 மில்லியன் பீப்புள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பேசிக் பர்மிஷன்லாம் கேட்கும். பர்மிஷன்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கனெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து நான் கனெக்ட் வந்து கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ஃப்ரீ சர்வர் வந்து இந்த மாதிரி கனெக்ட் ஆயிரும். இது வந்து ஒரு ஆட் ஃப்ரீ VPN தான். சேஞ்ச் சர்வர் கொடுத்தா வேறு லொக்கேஷன் வந்து சர்வர் வந்து சேஞ்ச் ஆகும். அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து ஜப்பான் லொக்கேஷனில் வந்து VPN வந்து கனெக்ட் ஆயிருக்கு. கீழே வந்தீங்கன்னா ஹோம், கண்ட்ரிஸ், ப்ரொஃபைல், செட்டிங்ஸ்னு 4 ஆப்ஷன் இருக்குது. கண்ட்ரியை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய கண்ட்ரிஸ் வந்து டிஸ்பிளே ஆயிருக்கும். Afghanistan, Argentina, Australia, Brazil, China இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த கண்ட்ரி வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் வந்து இந்த கண்ட்ரிஸ்லாம் கனெக்ட் பண்ணணும்னா இங்கே வந்து காசு கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஆட்டோமேட்டிக் கனெக்ஷன் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அதே ஒரு கண்ட்ரி வந்து செலக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணிடும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண தேவையில்ல. இந்த ஆப்போட UI பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ யூஸ் பண்ணி பாருங்க. அண்ட் வந்து ஃபோர்த்தாக சொல்ல போகிற VPN பார்த்தீங்கன்னா PAXY VPN, fast VPN and web browser. உங்களோட ப்ளே ஸ்டோர் போயிட்டு PAXY VPN type பண்ணுங்க. இந்த ஆப் வரும். இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த PAXY VPN வந்து ஒரு ப்ரௌசர் VPN தான். மேலே பார்த்தீங்கன்னா VPN ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PAXY VPN வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது. United Kingdom, Australia, Belgium, Canada, Denmark, France, Germany இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லா கண்ட்ரிஸுமே ஃப்ரீயாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த கண்ட்ரி வேணுமோ அந்த கண்ட்ரி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். Australia, Brazil, Hong Kong, India இந்த மாதிரி கண்ட்ரிஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரீமியம் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஆஸ்திரேலியா வந்து கனெக்ட் பண்ண நினைக்கிறேன். ஸோ வந்து ஆஸ்திரேலியா வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா டூரேஷன், டவுன்லோட், அப்லோட் ஸ்பீடு இதெல்லாமே டிஸ்பிளே ஆகும். நீங்கள் எந்த கண்ட்ரி வந்து கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கண்ட்ரி வந்து செலக்ட் பண்ணிட்டு கனெக்ட் கொடுத்தாவே போதும். இந்த VPN வந்து கனெக்ட் பண்ணிடும். நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கனெக்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணால் போதும், டிஸ்கனெக்ட் ஆயிரும். இந்த VPN வந்து ஒரு ப்ரௌசர் பேஸ்ட் VPN. இந்த VPN வந்து நிறைய கண்ட்ரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கண்ட்ரி வேணுமோ அந்த கண்ட்ரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம லிஸ்ட்டில் வந்து தேர்டாக இருக்க VPN பார்த்தீங்கன்னா VPN proxy master தான். இந்த ஆப் வந்து உங்களோட ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.6, 100 மில்லியன் ப்ளஸ் பீப்புள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த VPN வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா United Kingdom, Germany, France, United Kingdoms, United States இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எந்த கண்ட்ரி வேணுமோ அந்த கண்ட்ரி வந்து கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ப்ரீமியம் கட்டணும்னா அந்த பெய்டு கண்ட்ரீஸ்லாம் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போதைக்கு வந்து நான் வந்து ஃப்ரீயாக இருக்க கண்ட்ரி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் யுனைடெட் கிங்டம் வந்து செலக்ட் பண்ணிட்டு கனெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்டட் is செக்யூர்னு வந்து கனெக்டட்னு வந்துடும். இந்த VPN வந்து நீங்கள் உடனே வந்து ஃப்ரான்ஸுக்கு மாற்றணும் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி உடனே உடனே மாற்றிக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து இந்த VPN வந்து அவைலபிளாக இருக்குது. கனெக்டிங் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்குது. மறக்காம இந்த VPN வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இந்த VPN ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா நிறைய ஆட்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட் ஐக்கன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா my account, change server, contacts, settings, PC version நிறைய ஆப்ஷன் இருக்குது. இந்த VPN வந்து PC வெர்ஷன்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் VPN பற்றி பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் செகண்டாக இருக்க VPN பார்த்தீங்கன்னா டர்போ VPN. இந்த VPN rating பார்த்தீங்கன்னா 4.6, 100 மில்லியன் ப்ளஸ் பீப்புள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த VPN வந்து உங்களோட மொபைல் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டேப் டு கனெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. டேப் டு கனெக்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. IP and வந்து அப்லோட் ஸ்பீட், டவுன்லோட் ஸ்பீட்லாம் இங்கே வந்து டிஸ்பிளே ஆகுது. நீங்கள் வந்து வேறு கண்ட்ரிஸ் கூட ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். கன்னடா, நெதர்லாந்து, ஜெர்மனி இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த VPN வந்து டிஸ்கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் போதும் டிஸ்கனெக்ட் ஆயிரும். நான் முன்னாடியே சொன்ன VPNஸ்ல இருக்க அதே ஆப்ஷன்ஸ் தான் இதுலேயும் இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்க VPN பார்த்தீங்கன்னா சூப்பர் VPN தான். இந்த ஆப்பை வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த VPN வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும்னா கனெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணால் போதும் கனெக்ட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கண்ட்ரி வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செலக்ட் இருக்கும். France, US, Canada, Netherland, UK, Germany இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து இப்போ வந்து நெதர்லாந்து வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கனெக்ட்னு கொடுத்தா போதும் கனெக்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்டட் ஸ்டேட்டஸ் வந்து மாறிடுச்சு. டிஸ்கனெக்ட் பண்ணுனா டிஸ்கனெக்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணால் போதும் டிஸ்கனெக்ட் ஆயிரும். இதில் கொடுத்துருக்க கண்ட்ரீஸ்லாம் நம்ம ஃப்ரீயாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் இந்த ஆப் வந்து நான் ஃபர்ஸ்ட்டில் வச்சிருக்கேன். இந்த ஆப்போட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா ஆட்ஸ் வந்து நிறைய டிஸ்பிளே ஆகுது, அதுதான் இந்த ஆப்போட டிஸ்அட்வான்டேஜ். அதை தவிர்த்து கனெக்டிங் ஸ்பீட்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் 5 VPN சொன்னேன். இந்த 5 VPNல உங்களுக்கு எந்த VPN யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த VPN வந்து டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் எந்த VPN வந்து இன்ஸ்டால் பண்ண போறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you மக்களே.